என் செல்ல குழந்தையே, இது இந்த கருப்பண்ணசாமியின் எச்சரிக்கை பதிவு. உனக்கு துரோகங்களை செய்கின்றவர்களுக்கு நான் எச்சரிக்கை கொடுக்கின்றேன். என்னை மதிக்காமல் இவர்கள் செல்வார்கள் என்றால் அவர்களுக்கு நான் கொடுக்கப் போகின்ற தண்டனை என்ன என்பதை சொல்ல வந்தேன். உன் அப்பன் எப்பொழுதும் உனக்கு காவலாக நின்று கொண்டிருக்கின்றேன் என்ற நம்பிக்கையில் உனக்கான இரவு உறக்கத்தை நீ நிம்மதியாக எப்பொழுதும் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எல்லாம் சரியாகும். அதை சரியாக்கி கொடுக்க நான் இருக்கின்றேன் என்பதை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் உன்னை காப்பாற்றி இந்த நிலையில் வைத்திருக்கின்ற உன் அப்பன் கருப்பண்ணசாமிக்கு இன்னமும் உனக்கு வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியும். அதனால் எதை நினைத்தும் நீ வருந்தி உன்னுடைய மனதை கெடுத்து கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு அதனை சரி செய்து கொடுக்கின்றேன். துரோகிகளை நினைத்து எல்லாம் நீ கவலைப்பட்ட காலம் போதும். அவர்களுக்கு ஏழ்மைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. எல்லாரையுமே எளிதாக கண்டித்து விட முடியாது. அவர்களுக்கு என்று சில வாய்ப்புகளை இந்த அப்பன் எப்பொழுதுமே கொடுக்கத்தான் செய்வேன். அதுபோலத்தான் சில காலமாக உனக்கு துரோகங்களை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு துரோகிக்கு இந்த அப்பன் ஒரு நல்ல வாய்ப்பினை கொடுக்கின்றேன். துரோகிக்கு இந்த அப்பன் நல்ல வாய்ப்பினை கொடுக்கும் பொழுது அதை அவன் தவற விட்டுவிட்டால் அதன் பிறகு அவன் வாழ்நாளில் மறக்க முடியாத தண்டனையை கொடுக்கப் போகின்றேன். இந்த வாய்ப்பினை இவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் தப்பித்து கொள்வார்கள். இல்லாத பட்சத்தில் இந்த அப்பனிடத்திலிருந்து இவர்கள் பெறக்கூடிய தண்டனை இதுவாகத்தான் இருக்கப் போகின்றது. இது என்னவென்று தெரிந்தால் என் குழந்தையே, நீ நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடைவாய். ஏனென்றால் அந்த அளவிற்கு அவர்களால் உனக்கு சோதனைகள் நடந்திருக்கின்றது. எந்த அளவிற்கு என் பிள்ளை வாழ்க்கையில் கஷ்டங்களை தாங்கி வந்திருந்தால் இவர்களுக்கு இந்த தண்டனை தேவைதான் என்று நீ நினைக்கின்ற அளவிற்குத்தான் அவர்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாகவே தனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கு கூட நல்லது மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளை நீ. இப்பொழுது அப்பன் சொல்லும் பொழுது, அப்பா நீங்கள் இந்த தண்டனையை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறாய் என்றால் அவர்களால் நீ பட்ட வேதனை எத்தனை என்பதை உன் அப்பனால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தையே, எல்லாம் கடந்து போகும் என்பதை விட இனி எல்லாம் உனக்கு நிச்சயமாக மறந்து போகும். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் அள்ளி கொடுக்கப் போகின்றேன். எல்லா சூழ்நிலைகளும் உன்னை மீட்டு என் பிள்ளையே, நீ நல்ல நிலைக்கு திரும்பப் போகின்றாய். இந்த கருப்பண்ணசாமி உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை உனக்கு மீட்டு கொடுக்கத்தான் போகின்றேன். இதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் குழந்தையே, எத்தனை காலமாக நீ இந்த அப்பனை நம்பி உன் வாழ்க்கையை கடந்து வந்து விட்டாய். இனி மீதம் இருக்கின்ற நாளையும் நீ கடந்து வந்து நான் எப்படி உனக்கு எல்லா விஷயத்தையும் நம்பிக்கை கொடுத்து மன வலிமையை கொடுத்து உன்னை தூக்கிவிடப் போகிறேன். நான் உனக்காக எப்பொழுதுமே உன் வீட்டிலே காவலுக்கு நிற்கின்றேன். உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் காவலாக இருந்து நான் பார்த்து கொள்ளப் போகிறேன். இடையிடையே சிறு சிறு துன்பங்கள் வந்தாலும் அது நிரந்தரமானது அல்ல, அது தற்காலிகமானது தான். இடையில் உனக்கு சிறு சிறு துன்பங்கள் வந்தாலும் அது எல்லாம் நிரந்தரமானது அல்ல. என் செல்ல குழந்தையே, இடையிடையே உனக்கு சிறு சிறு துன்பங்கள் வந்தால் அதற்காக நீ வருத்தப்படாதே. அவையெல்லாம் நிரந்தரமானது அல்ல. இது எல்லாம் உனக்கு இந்த கருப்பன் கொடுக்கின்ற சோதனைகள்தான். இந்த சோதனைகள் எல்லாம் உன்னுடைய மன வலிமையை அதிகரித்து வாழ்க்கையில் எந்த நிலையையும் எளிதாக கடந்து செல்ல உன்னை வலுவாக்கி கொண்டிருக்கின்றேன். எனவே இந்த கருப்பண்ண சாமியை மட்டும் நம்பிக்கொண்டிரு. உனக்கான அனைத்து நல்ல விஷயங்களும் சரியான நேரத்தில் நடந்தே தீரும். எத்தனையோ தீய சக்திகள் உன் வாழ்க்கையில் வந்து சென்று விட்டது. எத்தனை பெரிய பெரிய சக்திகளையெல்லாம் இந்த கருப்பன் அடித்து விரட்டி இருக்கின்றேன். இதற்கு மேல் அதைவிட பெரிய சக்திகளாக எதுவும் வந்துவிடப் போவதில்லை, வரவும் முடியாது. இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் வருகின்ற ஒரு சக்தியாக இருக்குமானால் அது நிச்சயமாக நல்ல சக்தியாக மட்டுமே இருக்கும். எந்த தீய சக்திகளும் உன்னை நெருங்காத வண்ணம் மிக பெரிய பாதுகாப்பு வளையத்தை உன் வாழ்க்கையில் நான் போட்டு வைத்திருக்கின்றேன். அதனால் எதற்கும் கலங்காமல் எல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நம்பிக்கை கொண்டு காத்திரு.
என் பிள்ளையே, அப்பன் இன்று அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்னவாக இருக்கும் என்று யோசிக்கிறாய் அல்லவா? இப்பொழுது நான் உனக்கு சொல்கின்றேன், கவனமாக என் குழந்தையே, அடுத்தவர்கள் கண்களில் இருந்து கவனமாக கேள். என் செல்ல குழந்தையே, அடுத்தவர்கள் கண்களில் இருந்து வருகின்ற கண்ணீருக்கு காரணமாக இருக்கின்றவர் அடுத்தவர்களை அளவைத்து வேடிக்கை பார்க்கின்றவர்கள், இன்னொருவர் கஷ்டத்தில் தன்னுடைய சந்தோஷத்தை முழுமையாக காண்பவர், எப்பொழுதும் மற்றவர்கள் வாழ்க்கையில் கலகத்தை உண்டாக்குபவர், இது போன்ற தீய எண்ணங்களோடு இருக்கின்றவர்களுக்கு இந்த கருப்பன் கொடுக்கின்ற தண்டனை என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இவர்கள் வாழ்க்கையில் வந்தாலும் சரி, ஒரு நாளும் இவர்கள் இந்த கருப்பனுடைய ஆசீர்வாதத்தை மட்டும் பெற்றுவிட முடியாது. நான் மட்டுமல்ல, எந்த தெய்வத்தினுடைய ஆசிகளும் இவர்களுக்கு கிடைத்து விடாது. மாறாக வாழ்க்கையில் பிரச்சனைகள், வேதனைகள் என்று என்னாலும் அதில் தவிர்க்க முடியாத நிலை இவர்களுக்கு நிச்சயமாக வரும். இந்த நிலை தனக்கு வந்திருக்கின்றது என்பது கூட தெரியாமல் அவர்கள் நிற்பார்கள். அவர்கள் நினைப்பார்கள், நாம் தெய்வங்களுக்கு எத்தனையோ பூஜனைகளை செய்கிறோம், தெய்வம் நம்மை ஆசீர்வதிக்காமல் எப்படி இருந்து விடும் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால், தெய்வம் அவர்களை கண் எடுத்து கூட பார்க்காது. இவர்கள் இருக்கின்ற திசை பக்கம் கூட திரும்பாது. எவ்வளவுதான் தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து எத்தனை தான் கொட்டி கொடுத்தாலும் இவர்களுக்கு தெய்வத்திடமிருந்து எந்தவித ஆசிகளும் கிடைத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, ஒருவருக்கு இதைவிட மிகப்பெரிய தண்டனை என்று வாழ்க்கையில் வேறு எதுவும் இருக்க முடியாது. அவர்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நினைத்த விஷயங்கள் எதுவும் நடக்காமல் தடைபட்டு நிற்கும். எதை மற்றவர்களுக்கு செய்ய நினைத்தார்களோ அதுவே அவர்களுக்கு திரும்ப நடக்கும். நாம் செய்ய நினைத்த விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கின்றதே என்று கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ளத் தொடங்குவார்கள். அவர்களுக்கு இந்த வாய்ப்பானது இன்று நேற்று கொடுக்கப்பட்டதல்ல. பல காலமாக அவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தது. இத்தனை வாய்ப்புகளையும் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. மற்றவர்களுக்கு துன்பத்தை தரக்கூடாது என்றும் மற்றவர்கள் வாழ்க்கையில் கெடுதல் நினைக்கக்கூடாது என்றும் அவர்களுக்கு இந்த கருப்பன் முயற்சி செய்து பார்த்தேன். ஆனால் என்னுடைய முயற்சிகள் தோல்வியுற்றது. அவர்கள் நினைத்த விஷயங்களை பற்றி மட்டும்தான் அவர்கள் சிந்திக்கின்றார்கள். அடுத்தவர்களை காயப்படுத்தி சந்தோஷம் அடைய வேண்டும் என்று மட்டும்தான் அவர்கள் நினைக்கின்றார்கள்.
இதற்கு மேலும் விட்டு வைப்பது தவறல்லவா? தெய்வம் அவர்களுக்கு ஆசிகளை வழங்கும் என நினைப்பது தவறு. இனி எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் சறுக்கல்களை காணப்போகிறார்கள் என்பதை நிச்சயமாக நீ காணப்போகிறாய். அவர்கள் செய்கின்ற தவறு என்னவென்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். அப்பொழுது திருந்தி விட்டார்கள் என்றால் நிச்சயமாக நான் மன்னிப்பை கொடுப்பேன். அவர்கள் கண்டிப்பாக அதை உணர்ந்தால் உன் காலடியில் வீழ்ந்து மன்னிப்பினை கேட்பார்கள். அப்பொழுதும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் இனி இவர்களை வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் தனியாக நின்று அனுபவிக்க வேண்டியது ஒன்றே அவர்களுக்கு கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய தண்டனை. என்றேனும் ஒரு நாள் திருந்தி நல்வழிக்கு வர வேண்டும் என்று தான் இந்த கருப்பன் அவர்களை பற்றியும் நினைக்கின்றேன். ஆனால் அந்த துரோகிகள் இது போன்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்வதாக தெரியவில்லை. இனி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் நீ உன் வாழ்க்கையில் சிந்திக்க வேண்டும். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை இனி உனக்கு தருவது எல்லாமே உன்னுடைய எதிர்காலத்திற்கான மனநிறைவான விஷயங்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வீட்டில் இனி சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வீட்டில் நடக்கப் போகின்ற சுபகாரியங்களை நீ கவனம் செலுத்து. துரோகிகளை எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்ளாதே. அவர்களுக்கான தண்டனை உன்னுடைய வார்த்தைகளிலும் இருக்கின்றது. எனவே துரோகிகளை ஒரு காலத்தும் மன்னித்து விடாதே. அவர்களுக்கான தண்டனை உன்னுடைய வார்த்தைகளிலும் இருக்கின்றது. எனவே என் தங்கமே, நான் என்றும் உன்னோடு இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே.
விடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும்.
அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.